அப்படியே உங்களுக்கும் இந்த கோயிலை காமிச்சு காமிக்கலான்னு தான் மீண்டும் லைவ் வந்தாச்சு. யாருமே இல்லைங்க இங்கே, ஒருவர் கூட இல்லை இங்கே. நல்லா மழை பெய்யுது. இங்கே ஒரு இங்கே ஒரு இது இருக்குது, இதுலேயும் எதுவுமே இல்லை. இதில் வந்து மேற்கூரை இங்கே ரெண்டு மூணு இடத்துல இந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் இங்கே ஃபுல்லாகவே இடிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு அற்புதமான ஒரு சிற்பமாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல அழகாக இருக்குது. இந்த கோயிலை அவ்வளோ அவ்வளோ அழகாக நல்லா இடி இடிக்குது. மின்னல் வரும் பாருங்க, காமிக்கிறேன். இன்னைக்கு திடீர்னு மழை வந்துருச்சு. அங்கே பாருங்க மின்னல் அடிக்கிறது. இந்த கோயிலை ஒரு பிரம்மாண்டமாக ஒரு மலை மேலே அற்புதமாக கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இது. பிற்காலத்தில் முழுக்கவே சிதைச்சிருக்காங்க. பிற்காலத்தில் சிதைக்கப்பட்டது தானா இன்றைக்கு ஆட்கள் வராதனாலே இந்த இடம் பொழிவிழந்து காணப்படுதுன்னே சொல்லலாம். குளிருது கொஞ்சம். இந்த இடத்துல இருந்து பாருங்க, மோகன் பிரசாத் பி ஓகே. நீங்களும் பார்க்க வேண்டும்ன்றதுக்காக தான் நேரலையிலேயே நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே பல பேருக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், இல்லை பல தடைகள் இருக்கும். அதனால தான் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேரலையிலேயே பாருங்கள். நேரம் கிடைக்கும்போது இல்லை வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு முறையாவது தயவு செய்து இது போன்ற இடங்களுக்கு வந்துட்டு போங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இங்கே. இங்கே பாருங்கன்னா இதில் ஒரு ஒரு சிற்பத்தை நான் காமிக்கிறேன். இங்கே எதுக்குள்ளேயுமே மூலவர் சிலை இல்லைங்க. இருங்க, எல்லாம் இதுலேயும் இல்லை, அதுலேயும் இல்லை, இதுலேயும் இல்லை. ஆனால் அவ்வளோ அழகான ஒரு கோயில். இதே வெளிநாடுகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த கோயிலெல்லாம் போற்றி பாதுகாத்திருப்பாங்க. நம்ம ஊரில் அதிகமாக கோயில்கள் இருக்கிறதுனாலவையோ என்னமோ நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். பாருங்க, வெளியிலேயே ஒரு நந்தியும் இருக்கு.
மின்னல் வெட்டுனதுங்க அன்னைக்கு. இங்கே பாருங்க, இங்கே நான் மட்டும்தான் இருக்கேன். பாதுகாவலர் கூட இங்கே இல்லைங்க, கஷ்டமாக இருக்கு. தயவுசெய்து இந்த மாதிரி இடங்களுக்கு பாதுகாவலர் போட்டு வைங்க. அதே மாதிரி இங்கே கல்வெட்டுகளும் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே கல்வெட்டுகள் நீங்களாம் நேரடியாக பார்த்து இதில் மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் நேரலையிலேயே பதிவு பண்ணுறேன். இங்கே பாருங்க, கல்வெட்டுகள். கோவிராஜ் கே கொண்ட Cholan. Hi hi Mythili. So hi bro, my name Mythili, I am Australia, all the best. ஆ உங்களை மாதிரி வெளிநாடுகளில் இருந்து பார்க்குறவங்களுக்காக தான். ஏன்னா பல பேருக்கு வர முடியாது, இந்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சோழர் காலத்து சோழர் காலத்தில் கட்டப்பட்ட மிகவும் அற்புதமான பொக்கிஷம் இது. உங்களாலலாம் நீங்கள் வர முடியாது. ஆனால் க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாள் நீங்கள் இங்கே வருவீங்க. அதனால தான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் இந்த போன்ற இடங்களை. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அற்புதமான ஒரு நந்தியும் இங்கே இருக்குது. இன்னைக்கு என்னன்னா மழை, அதனால தான் சரியான மழை, திடீர்னு மழை வந்துருச்சு இன்னைக்கு. அற்புதமான கோயில், அற்புதமான கலை வடிவத்தில் உள்ள சிற்பங்கள் தான். எனக்கு இதை சிற்பத்தை பார்த்தா இது இது பல்லவர் காலத்துக்கு வடிவமைப்பு மாதிரியே இருக்கு பாருங்க. இது இதெல்லாம் முன்ன முன் முற்கால முற்காலத்தில் செய்யப்பட்டது இது. இங்கே வந்து ஒரு குடவரையும் இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். இதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம பிள்ளையார் பார்த்துருப்பீங்களா? பிள்ளையாரை நம்ம வடிவமாக தான் பார்த்துருப்போம், முழு வடிவமாக பார்த்துருப்போம். முகம் மட்டும் இங்கே ஒரு இடத்துல இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இங்கே இந்த பாருங்க, ஒரு யாழியோடைய வாயில அவ்வளோ அற்புதமாக ஒரு யாழி இங்கே இருங்க, யாழியோடைய வாயில அவ்வளோ அற்புதமாக இங்கே செதுக்கியிருக்காங்க பாருங்க சிற்பங்களை.
எவ்வளோ எவ்வளோ கலைமிக்க ஒரு இதெல்லாம் பார்த்துங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் யாழி. இங்கே பாருங்க, இது யாழி, இது சிங்க யாழி, இது இது தந்தை யாழி, இது யாழி. இங்கே இப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு அற்புதமான ஒரு சிற்பம் இருக்கு பாருங்க. இதில் வந்து சிங்கத்தில் முகம் அழகாக வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க பாருங்க. இதெல்லாம் நம்ம கற்பனையில தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலைக்கு பக்கத்தில் அமைந்துள்ள விஜயாலய சோழீஸ்வரர் கோயில் சோழீஸ்வரர் கோயில் தான் இது. இதை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இங்கே பாருங்க, ஒரு சிங்கத்தோட உடம்பு, ஆனால் முகம் மட்டும் ஒரு பெண்ணுடைய முகம். நம்ம உத்து கவனிச்சோம்னா பல்வேறு சிற்பங்களுக்கு வேறுபாடுகள் தெரியும். இது எட்டியிருந்து பார்த்தோம்னா இது ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது இந்த இதனுடைய சிற்பம் மட்டும் தனியாக இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகாக முகம் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இதுலையும் ஒரு இது, இங்கே ஒரு ஆச்சரியத்தை பாருங்க. ஒரு இங்கே ஒரு சிங்க யாழி இருக்கா, இங்கே வந்து ஒரு யானை, இது வந்து யானை, இது ஒரு சிங்க யாழி. அது சிங்க யாழியோடைய தந்தத்தை யானையோட தந்தத்துல போட்டு இழுக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. பல்வேறு கதை வடிவங்களை இவங்க வந்து செதுக்கியிருக்காங்களா செதுக்கியிருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே வந்து கற்பனையில வந்து இதை செய்ய முடியுமா அப்படின்லாம் எனக்கு தெரியல. எதையாவது ஒரு காட்சியை பார்த்துருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்க வடிவமைக்க முடியும். இதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் எந்த காலத்தில் அவங்க பார்த்துருப்பாங்க அப்படின்னு தெரியல. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, இது யானை மாதிரி இல்லை, இது இது எப்படி சொல்றதுனே தெரியல. இதனுடைய முகத்தை பாருங்க, இதனுடைய முகம் வேற அமைப்பு. ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயுமே வந்து தனி வெவ்வேறு அமைப்புல தான் சிற்பங்கள் இருக்கு. அதை நம்ம உற்று கவனிச்சாதான் தனித்தனியா அது தெரியுது. இங்க பாருங்க, ஜேஆர்ஆர்எஸ் ப்ரோ, சௌமிய சுவாமியை காட்டுங்க. சுவாமியை உள்ள இருக்கு, இருட்டா இருக்கு, அது காமிக்க காமிக்க முடியாது. கேட்டு போட்டு மூடி இருக்காங்க. நீங்க அப்படியே கும்பிட்டுங்க, நாங்க இப்படி இருந்தா காமிக்கிறேன், தரிசிச்சுக்கங்க. மழை பெய்யுது, அதனாலதான். இங்க பாருங்க, கண்டிப்பா நேர்ல வந்து பாருங்க. நேர்ல வந்து நீங்க எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நாங்கள் நேரிலேயே நாங்கள் வந்து பதிவு பண்றேன். கும்பிட்டுக்குங்க. அதுவும் இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள்னே சொல்லலாம். என்னன்னா மழையில இந்த கிளைமேட்ல இந்த இடத்த பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னே சொல்லலாம். இது எத்தனை பேருக்கு இந்த வாக்கியம் கிடைக்கும்லாம் எனக்கு தெரியல. என்னடா இப்படிலாம் பேசுறேன்லாம் இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா இந்த நேரத்துல இந்த இடத்துல நின்று இதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ அற்புதமா இருக்கு. இது நேர்ல வந்து பார்த்தாதான் அதனுடைய அருமை தெரியும்.
நான் அதனால இந்த அழகை நான் மட்டும் ரசிக்கக்கூடாதுல்ல, நான் மட்டும் ரசிச்சுட்டு போகிறது வந்து சுயநலம், உங்களுக்கும் காமிக்கணுன்றதுக்காக தான் நான் எப்போதும் வந்து வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ணி தான் நான் வந்து பதிவு பண்ணுவேன். இந்த வாட்டி தான் நேரலையிலேயே உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு குடவரை கோயிலும் இருக்குது. இந்த குடவரை கோயில் இங்கே பார்த்தீங்கன்னா நாலு சப் இங்கே நாலு சப்தகன்னிகளை தனியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு நாலு நாலு சப்தகன்னிகள் இங்கே தனியாக இருக்காங்க. அதே மாதிரி இங்கே இந்த சைடு மூன்று சப்தகன்னிகளை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் ஏழு சப்தகன்னிகள். அதே மாதிரி இங்கே துவாரபாலகர்களும் ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் தான் இந்த குடவரை கோயிலுக்கு உள்ளதான் ஒரு ஆச்சரியமானதை நான் பார்த்தேன். அதை தான் உங்களுக்கும் நான் தெரியப்படுத்துகிறேன். இங்கே பாருங்க, உள்ள விநாயகர் சிற்பம் வந்து ரெண்டு இருக்கா. அதுல ஒரு விநாயகரை பாருங்க முழுமையான. அதுக்கப்புறம் இந்த விநாயகரை நான் எங்கேயுமே நான் பார்த்தது இல்லைங்க இது மாதிரி. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகா. இந்த குடவரை வந்து பல்லவர்கள் காலத்து குடவரை மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இதனுடைய சிற்பங்கள்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. நம்ம இதை இன்னும் நான் வந்து படிக்கலை, இதனுடைய வரலாறை நான் படிக்கலை. நேரடியாக வந்து இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். வரலாறை படிச்சுட்டு முழு விவரத்தை நான் முழு காணொலியாகவே நம்ம விரைவில் பதிவு பண்ணுவோம். இங்கே பாருங்க, எல்லாம் பல்லவர் காலத்து சிற்பங்கள். பல்லவர் காலத்து தான் தெரியலை, நான் தெரியாமல் சொல்லிடக்கூடாது. ஆனால் சிற்பத்தோட வடிவமைப்பை பார்த்தா அப்படிதான் இருக்கு. இன்னொரு நாள் வருவோம், கண்டிப்பாக இன்னொரு நாள் வருவோம். திறந்துருந்தாங்கன்னா நானும் யாரும் வருவாங்க திறப்பாங்க உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் ரொம்ப நேரமாக நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். யாரும் வரல. கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்தோம்னா திறந்துருந்தாங்கன்னா நம்ம உள்ளே போய் முழுமையாக நம்ம பார்ப்போம். அது இங்கே பார்த்துட்டிங்களா, இங்கே ஒரு குடவரையை நம்ம பார்த்துட்டோம். அதற்கப்புறமா அந்த அங்கே ஒரு குடவரை இருக்குது, அது சின்னதாக செதுக்கியிருக்காங்க. அதற்குள்ள லிங்கமும் இருக்கும். வாங்க அடுத்து போய் பார்ப்போம். முடிந்தவரை இந்த மாதிரி இந்த காணொலியை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க, பகிருங்க. உங்களுடைய பகிர்தல் தான் எனக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து பல காணொலிகளை பதிவு பண்ணுறதுக்கு ஊக்கமாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் அந்த காலத்துல எப்படி குடஞ்சிருப்பாங்கன்றதை நினைச்சு பார்த்தாலே வியக்கிற அளவுக்கு தாங்க இருக்கு. இங்கேயும் கல்வெட்டுகள் இருக்கு பாருங்க, இங்கேயும் கல்வெட்டுகள் இருக்கு. அந்த கோயில்ல, அந்த அங்க இருக்கிற கட்டி இருக்கிற கோயில்ல எதுவும் கல்வெட்டு வெளியில இல்லை. ஆனா இந்த ரெண்டு ரெண்டு குடவரைக்கு வெளியில தான் கல்வெட்டுகளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த கல்வெட்டுகள் செய்தியை நம்ம ஒரு நாள் நம்ம வெளி உலகத்துக்கு நம்ம தெரியப்படுத்துவோம் என்ன இருக்குன்றத. இங்க ஒரு அற்புதமான ஒரு நந்தி, துவார பாலகர்கள், அதற்குள்ள நம்ம ஐயனை உள்ள இருக்கு, உள்ள இருக்காரு ஐயன். பார்த்துங்க, தெரியுதா? ஆஹ் கண்டிப்பா ஆஹ் மின்னல் வந்து ஐயன் மேல உழுவுதுங்க. சிவலிங்கத்து மேல மின்னல் உழுவுது, அவ்வளவு அழகா இருக்கு. இருங்க, வெயிட் பண்ணுவோம் இன்னொரு வாட்டி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என்ன கடிக்குது? யாருன்னா பூட்டி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, மழை நிக்கிற மாதிரி தெரியல. இந்த மழை பெய்யுது பார்த்தீங்களா, இந்த மழை தண்ணி அழகா ஒரு சொட்டு கூட இங்க பாருங்க இதற்குள்ள வரல. இங்க வடிஞ்சு அழகா இங்க பாருங்க, இங்க வடிஞ்சு இங்க விழுவுது. ஆனா ஒரு சொட்டு தண்ணி கூட இதுக்குள்ள விழுகல. இங்க பாருங்களேன், இது என்னமோ இந்த கையாலேயே இது இப்படி வந்து நோண்டி நோண்டி எடுத்த மாதிரியே இருக்கு பாருங்க. இங்க இருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஃபுல்லா கொடைஞ்சிருக்காங்க. இது இது கொடைஞ்சு தான் இங்க வந்து குடவரை மாதிரி ஏற்படுத்தியிருக்காங்க. இதற்குள்ள ஒரே ஒரு லிங்கம் இருக்கு, ரெண்டு வெளியில துவார பாலகர்கள் இருக்காங்க. அற்புதமா இருக்கு. நம்ம அடுத்து அங்க போவோம். இங்க பெரிய தூணு ரெண்டு வந்து கீழே கிடக்கு பாருங்க, மிகப்பெரிய தூணு.
அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து நீர் மேலாண்மைக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்கன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அதில் வந்து அதில் முக்கியமான ஒரு இடம் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நீர்வழி பாதை மாதிரியே அழகாக ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த நீர் அப்படியே போயிட்டு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஏரி மாதிரி வெட்டியிருக்காங்க. அந்த ஏரியில் இது வந்து நீர்வழி போகிற மாதிரி அழகாக செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு இன்னைக்கு அப்போ அந்த காலத்துலேயே பாலம். இங்கே பாருங்க, பாலம்லாம் போட்டிருக்காங்க. உள்ளே பூந்து வந்துட்டோம். இது அப்படியே இங்கே தேங்குற நீரெல்லாம் இதுலேயே போய் இங்கே பாருங்க, அழகா இங்கே வடிஞ்சு இந்த வருது பாருங்க, இங்கே வந்துடுது. இந்த நீர்வழி பாதை இதுக்குள்ளே இப்படி வந்துடுது. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தண்ணி இங்கே வடிஞ்சு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஏரி வெட்டியிருக்காங்க. அந்த ஏரியில் வந்து இந்த நீரெல்லாம் சேர்ற மாதிரி வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. பா, சரியான மின்னல். நம்ம அப்படியே நுழைவாயில்கிட்ட வந்துட்டோம் சுற்றி. அவ்வளோதான், வந்தாச்சு. கடைசியாக இந்த கோயிலையே சுற்றிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
மின்னல் அடி மின்னல் அடிக்கிறது, அது மேலே விழுகிறது தெரியுதா உங்களுக்கு? அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. இதை நேர் இதில் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக காணொலியை பார்த்துருப்பீங்க. நிச்சயம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அனைவரும் நேரில் வந்து இந்த மாதிரி இடங்களை தயவுசெய்து வந்து பார்த்துட்டு போங்க. இப்போ வரையுமே ஒரு ஆள் கூட இங்கே வரல. ஆடு மேய்க்கிறவங்க தான் இங்கே வந்துட்டு போகிறாங்க, அந்த சைடு அந்த சைடு. கண்டிப்பாக அதிக அதிகப்படியான ஆட்கள் இங்கே வர வரதான் இந்த மாதிரி இடங்கள் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அழியாமல் நகரும். கண்டிப்பாக அனைவரும் வரணும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.